இன்னைக்கு வந்து தாத்தா கடை. இதோ இதில் 2 பேர்,
இருங்க இருங்க. முதல்ல இதுல ரெண்டு பேரு.
இதில் 2 பேர், இதில் 2 பேர்.
மேல் ஃபீமேல் தானே?
ஆமாம், நல்லா இருக்கு, குவாலிட்டியாக இருக்கு.
இதுல ரெண்டு பேரு.
இதில் 2 பேர், கப்பில் 2 பேர்.
மிக்கி மவுஸ்ல ரெண்டு பேரு.
நல்லா இருக்கு, செம்மையாக இருக்கு.
மிக்கி மவுஸ்ல ரெண்டு வேற.
இதோ இந்த கப்பில் 2 பேர்.
ரெட் ராக்லையா?
ஆ இருக்கா?
உங்களால பாருங்க எவ்வளோ
தாத்தா பாருங்க அப்படின்ற அந்த பையன் உள்ள வந்தோடனே.
எல்லாம் இந்த சைஸா வராங்க. எல்லாரும் இந்த மாதிரி ஆளுதான். எல்லாம் உங்களால பாருங்க எவ்வளவு பெரிய நல்லா ஃப்ரெண்டுங்கெல்லாம் இருக்கிறாங்க.
இந்த மாலையில 2 பேரு.
இருங்க இருங்க. முதல்ல வந்து ரெட் ராக்ல போடவா? ரெட் ராக்ல போடவா?
ஆ போடுங்க.
ரெட் ராக் போடவா? இது போடவா?
இது போடுறீங்களா? இது இருக்கா? சரி, இல்லைன்னா இதே போட்டுருங்க.
अच्छा छोटे छोटे फिश लियो अब्बू, छोटे छोटे फिश लियो अब्बू, अच्छा छोटे छोटे फिश लियो।
ஆ எப்படி வேணாலும் போடுங்க.
சரி.
இந்த மாலையில 2 பேரு, இந்த மாலையில 2 பேரு, இந்த மாலையில.
அது மாலையில எது? அது பலூன்.
ஆ எது வேணாலும் போடுங்க.
இது என்ன கலரு? ஒயிட் போடவா? மேல் ஃபீமேலா?
ஆ போடுங்க. ஆ போடுங்க. மெயில் ஃபீமேல் போடுங்க. ரெண்டு ரெண்டு பேர் போட்டிங்களா?
ஒரே ஒரு பேர் தான் சொன்னீங்க எல்லாத்தையும்.
ஒரு ஒரு பேரா?
ஆமா, எல்லாத்தையும் ஒரு ஒரு பேர் தான் சொல்லி போட்டீங்க.
சரி ஓகே போடுங்க.
ரெண்டு ரெண்டு சொன்னீங்க.
தாத்தா கிட்ட எப்படியும் மீன் வாங்கலாம், கற்றுக்கோங்க. ஒரு ஒரு பேராக வாங்குனீங்கன்னா கரெக்டாக இருக்கும். இது எல்லாமே மிக்சடாக வாங்குனீங்கன்னா சூப்பராக இருக்கும் தொட்டிக்கு.
மேலு ஃபீமேல்.
ஆ ஃபீமேலு, மேலு ஃபீமேலு.
வேற ஆலி குயின் கட்டியில
ஆமாம்
ஆலி குயின்ல மேல் ஃபீமேலா?
ஆமாம், மேல் ஃபீமேலு. கூட்டம் நிற்கின்னு இருக்கிறாங்க. ஆனால் எனக்கு அவர் மீன் எடுத்து போட்டே இருக்காரு. கூட்டம் செம்ம கூட்டம் நிற்கிறாங்க.
ஆ வர.
அவ்வளோதான். நிறைய பேர் ஆயிடுச்சா?
ஆ, இதோ வந்துட்டேன், இதோ வந்துட்டேன், இதோ வந்துட்டேன்.
ஓகே.
ஆ,
ஏஞ்சல்.
இது உனக்கு எத்தனை ஓனு சொல்லு.
எவ்வளோ இந்த ஏஞ்சலு?
நீ உனக்கு இல்லாததாப்பா, உனக்கு இல்லாத மீனா ஓடியா. என்ன மீன் வேணும் சொல்லு, இப்போ சொல்லு.
ஒரு ஃபுட்டு பாக்கெட் ஒன்று.
வேற ஃபீமேல், இந்த மேல் அந்த ஃபீமேல் கப்பீஸ் எப்படி இருக்கு? வயிற்று ஃபுல்லாக குட்டி வச்சுக்குது.
ம் ம் ம்
தனியாக போட்டு வச்சிருங்க. இந்த பேரை இது மாதிரி தனியாக போட்டு வச்சிருங்க. இன்னைக்கு நாளை காலைல பாருங்க எவ்வளோ குட்டி இருக்குன்னு.
அப்படியா?
ஆமாம் ஆமாம். இதில் 2 4 6 8 8, ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், 10 12 12 மீன்
ம் 12 12 மீன். ஃபுட்டு பாக்கெட் ஒன்று. அந்த ஃபுட்டு ஒன்று போட்டுருங்க.
அப்படின்னாவா? ஆ சொல்லுங்க. ஆ, சாமி சாமி சொல்லுங்க, எவ்வளோ வேணும், என்ன வேணும்? போடாதீங்க. ஆ அப்பா, நான் கொடுக்குறேன், போடாதீங்க. இது தொட்டி எவ்வளோ பெருசு?
இந்த மாதிரி கைடு யார் பண்ணுவா?
ஆ,
ஒரு மீன் தொட்டியில் ஒரு மீனை போடாதீங்கன்னு சொல்கிறாரு.
ஏன்னா இது மாலி, இது வந்து ஏஞ்சலு, இது வந்து சின்ன ஏஞ்சலு, ரொம்ப சோம்பேறியா இருந்து ஓடி ஆடி தெரியாது.
பாருங்க, ஏஞ்சல்.
மாலி வந்து தீனி நல்லா சாப்பிடும், ஏஞ்சலுக்கு தீனி கிடைக்காது. ரெண்டாவது ஒன்று ஆச்சா டல் ஆச்சுன்னா இது போய் அது போய் குத்தும். அதனால போடாதீங்க. இது பாருங்க, அவர் எடுத்திருக்காரு பாருங்க, இவர் எடுத்திருக்காரு. எல்லாமே குட்டி போடுற ஐட்டம் தான் எடுத்திருக்காரு. எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி தான் எடுத்திருக்காரு. எல்லாமே இது குட்டி போடுற மீன் தான். இது கப்பீஸு, இந்த நீங்க சொல்ற ஆலி குயின், பிளாட்டி, மிக்கி மவுஸு, மூன் டெய்லு எல்லாமே குட்டி போடுறது தான். என்னங்க உங்களுக்கு
ஓகே, வாங்கிட்டோம்.
உங்களுக்கு குட்டி போடுற மாதிரி ஏஞ்சல் விட்டீங்கன்னா, ஏஞ்சல் விட்டீங்கன்னா அவ்வளோ நிறைய விடக்கூடாது.
ஒரு ஃபுட்டு பாக்கெட் ஒன்று.
ஆமாம்,
கணக்கு போட்டு எவ்வளோன்னு எடுங்க.
அதெல்லாம் கணக்கெல்லாம் பார்க்கக்கூடாது, கணக்கே பார்க்கக்கூடாது.
வேணும்னா நான் எக்ஸ்ட்ரா தரேன்.
இந்தாங்க
வாங்க, காசு கொடுத்து தான் வாங்குவேன்.
ஆ குட்டி போடுற மாதிரி.
ஓகே, பாய் பாய். தாத்தா கடையில் பர்ச்சேஸ் பண்ணிட்டேன்.
ஆ பாய்.
வரேன், பாய் பாய். பார்ப்போம் அக்கா, வரேங்க. அதுதான் மக்களே, கிளம்பிட்டேன். முச்சாச்சு பர்ச்சேஸை. மீனும் வாங்கிட்டேன். நல்லா இருக்கு இந்த வாட்டி மீன். ஓகே, வீட்டுக்கு போவோமா? அதுதான் முடிஞ்சிச்சு பர்ச்சேஸ். பை பாய், அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.